அலமது இல்ல ஒலாத் இதுக்கு முதல்ல சொன்ன ஹதீஸில் அந்த தொடர்ல சொல்லல்லாம் அந்த ஹதீஸ் குறிசை சொன்னாங்க இல்லையா ஆதமூடமாக செய்கிற எல்லா அமலும் அவனுக்குரியது நோன்பை தவிர அது எனக்குரியது அதுக்கு நான் கூறிய வழங்குகிறேன் அதே மாதிரி அந்த ஹதீஸில் இப்படியான வாசகம் வருது இல்லையா நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை கஸ்தூரியை விட சிறந்தது என்று பல சிறப்புகள் இந்த அமலுக்கு சொல்லப்பட்ட அந்த ஹதீசில நான் உங்களுக்கு சொன்னேன் அந்த ஹதீஸுடைய முடிவில் வருகிறது ஏன் இவ்வளவு சிறப்பு இந்த அமலுக்கு சொல்லப்பட்டதுங்கிற அது என்ன எத்துருக்கு இந்த நோன்பு பிடிக்கக்கூடிய உணவையும் அவனுடைய குடிபானத்தையும் அவனுடைய ஆசையையும் எனக்காகவே விடுகிறான் சுபஹான் அல்லா அன்புள்ள சகோதரர்களே இது ஒரு முக்கியமான ரகசியமான ஒரு விஷயம் இதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் இதை என்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் இந்த ரகசியத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளுங்கள் அது என்ன ரகசியம் இப்போது தெளிவாக தெளிவாக அது சொல்லப்பட்டு விட்டது இவ்வளவு சிறப்பு ஏன் கொடுக்கப்படுகிறது என்றால் மற்ற அமல்கள் இருக்கிறதே தொழுகை ஜக்காத் ஹஜ் இதெல்லாம் மக்களுக்கு முன்னால் தான் செய்யப்படும் ஆண்களை பொறுத்தவரை வீட்டிலேருந்து இருந்து தொழுகிறது இல்லை பிரதான தொழுகை எங்க சொல்லணும் பள்ளிக்கு வரணும் பள்ளியில பத்து பேர் இருபது பேர் ஐம்பது பேர் நூறு பேர் ஆயிரம் பேர் தொடக்காத்தை இன்னொருவருக்கு கொடுக்கணும் சில நேரம் நான் வந்து அவர்கிட்ட கொடுக்க கொடுத்தால் போயிடும் இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்து அவருக்கு கொடுங்க நான் நான் தந்ததாக சொல்ல வேண்டாம் என் பேரை சொல்ல வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம் நான் அவர்கிட்ட கொடுக்கல நேருக்கு கொடுக்கல மறைமுகமாக தான் கொடுத்திருக்கிறேன் இன்னொரு ஆட்டை கொடுத்தா இல்லையா இன்னொரு மனிதர்கிட்ட கொடுத்தியா இல்லையா நீ யாருக்கு போய் சேரப்போகின்றதோ அவருக்கு நீ நேராக கொடுக்காம இருக்கலாம் ஒருவர் மூலமாகத்தான் குடுத்திருக்கிறாய் தூக்கி வீசிட்டு வர்றது இல்லை அப்ப இன்னொரு மனிதனுக்கு தெரியத்தான் அந்த அமலை நாம் செய்கிறோம் ஹஜ்ஜை பொறுத்தவரையிலே வரையிலே பல லட்சக்கணக்கான மக்களுக்கு முன்னால் ஊர்ல இருந்து திரும்பி ஊர் வரும் வரைக்கும் எவ்வளவு பேருக்கு தெரியும் நம்ம ஹஜ்ஜுக்கு போறோம் என்று அப்ப மற்றவர்களுக்கு முன்னால் தான் இந்த அறக்காணி சாத்தி சொல்லப்படக்கூடிய அமல்கள் எல்லாம் செய்யப்படுகிறது ஆனால் நோன்பு அப்படி இல்லை ஏன் அப்படி இல்லை மக்களுக்கு முன்னால நோன்பாளியா தான் நடிக்கிறோமே அப்படி இல்லை அர்த்தம் நோன்பு இல்லாமல் நோன்பாளியா நடிக்கலாம் நோன்பில்லாமல் நோன்பாளியாக நடிக்கிறவன் நடிக்கலாம் ஆனால் உண்மையான நோன்பாளி என்ன நடிக்க முடியாது அதாவது தனிமையில நாம நிறைய நேரங்கள் இருக்க வாய்ப்பு கிடைக்கிறது அந்த நோன்பை ஆரம்பித்து முடிக்கும் வரை ரூமுக்குள்ள தனியே பல மணிக்கு மணி நேரங்கள் வீட்டுக்குள்ள மணி நேரங்கள் யாரும் இல்லாத நேரத்தில் தான் தனிய ஒரு அறையிலே நாம் தூங்குகிறோம் இருக்கிறோம் நமக்கு பசி அதிகமாக இருக்கிறோம் வேலை செய்துட்டு வந்திருக்கிறோம் தாகம் அதிகமாக இருக்கிறது தன்னுடைய வீட்டுக்குள் தன்னுடைய ரூமுக்குள்ள உணவு குடிபானங்கள் அது என்னுடைய மனைவி இருக்கிறாள் அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசை நம்மளை தூண்டி கொண்டிருக்கிறது ஆனால் உண்மையான நோன்பாளி என்ன செய்ய மாட்டாங்க அந்த உணவில் எதையும் எடுத்து உண்ண மாட்டார்கள் குடிக்க மாட்டார்கள் தன் ஹலாலான மனைவியோடு சேர மாட்டார்கள் காரணம் இதை கடமையாக்கியவன் பார்த்துக் கொண்டிருக்கிறார் என் அருமை சகோதரர்களே தாய்மார்களே இந்த ரகசியத்தை விலகி கொள்ளுங்க தான் இந்த நோன்பு மற்ற அமல்களை விட வித்தியாசமாக இந்த அதிசயிலே சொல்லப்பட்டிருக்கிறது அப்போ வந்து நாங்க எந்த காலத்திலும் எந்த வணக்கத்திலும் எந்த விஷயத்திலும் அல்லா பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு வாழுங்கள் உங்களோட அந்த அமலுக்கு அல்லாவிடத்துல எவ்வளவு சிறப்பு இருக்கு தெரியுமா அந்த சிறப்புக்கு எவ்வளவு அளவுன்னு சொல்ல முடியாது உங்களை எவ்வளவு விரும்புவான் தெரியுமா அந்த அந்த விருப்பத்துக்கு அளவு சொல்ல முடியாது நீங்கள் கேட்டு அல்லாஹ் கொடுக்குறான் நீங்கள் கேட்டால் அஜித்களில் சம்பந்தமான நிறைய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த குகையில் இருந்த மூன்று பேர் அல்லாவிடத்திலே செய்கிறார்கள் தன்னுடைய அந்த ஆபத்திலிருந்து பாதுகாத்து அந்த மலை விலகி அவர்கள் வெளியிலே வருவதற்கு அந்த மூன்று பேரும் என்ன சொல்கிறார்கள் யார்லா உனக்காக என்னுடைய பெற்றோரை நான் கண்ணியப்படுத்தினேன் யார்லா உனக்காக நான் என்னுடைய கூலி ஆளுக்கு கூலி கொடுத்தேன் யார்லா உனக்காக அந்த என்னை பாதுகாத்துக் கொண்டேன் இந்த மூன்று பேரும் அந்த அமலை சொல்லி சொல்லி உனக்காக செய்திருந்தால் உனக்காக செய்திருந்தால் உனக்காக செய்திருந்தால் அல்லாவுக்காக செய்யற அமல்ல அது எவ்வளவு பெரிய பவர் பவர்னா அல்லாஹு தாலா மலைக்கல்லையே அப்படியே வெளியாக்குவதற்கு அந்த துவா பவராக இருக்கிறது உனக்காக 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 அப்ப நாங்க அல்லாவுக்காக ஒன்றை செய்யணும் அல்லாவுக்காக ஒன்றை விடணும் இது நோன்போடு முடிந்து விடக்கூடாது நோன்பு விஷயத்தில் மாத்திரம் முடிந்து விடக்கூடாது ரமதான் மாதத்தில் மாத்திரம் முடிந்து விடக்கூடாது எங்க இருக்கணும் நம்முடைய முழு வாழ்க்கையிலும் இருக்கும் பன்னெண்டு மாதமும் இருக்கணும் இரவிலும் இருக்கணும் பகண்டு பகலிலும் இருக்கணும் தான் செய்யற தொழில் தான் கொடுக்கல் வாங்கல் பேசக்கூடிய பேச்சு பார்க்கக்கூடிய பார்வை கேட்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு பக்கத்து வீட்டுக்காரரோட மனைவி பிள்ளைகளோட தாய் தந்தையோட உறவுகளோட நண்பர்களோட மக்களோட அனைத்து பழக்க வழக்கங்களையும் நாம் என்ன செய்யணும் நாம் இப்படி வாழணும் கட்டாயம் செய்யணும் இதைத்தான் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்ட அந்த ஆயத்த சொல்கிறது நூத்தி எண்பத்தி மூணாவது ஆயத்து சூரத்து முன் சென்ற சமூகத்துக்கு கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டது நோன்பு ஏன் லக்கும் தத்தக்கும் நீங்க வந்து என்ன செய்யணும் அல்லாவும் பயப்படணும் இருவர்கள் ஆகணும் என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்கிற நோக்கத்துக்காக அவனுடைய அவன் பார்த்து சேர்றது என்பதற்காக அவன் தடுத்து விடுறது இப்ப நாங்க எத்தனைய விஷயங்களை மக்களுக்கு முன்னால் இருக்கும்போது தவிந்துக்கிறோம் தனியாக போகும்போது நம்முடைய சுய ரூபத்தை காட்டுகிறோம் அதை விட்டுடுங்க இந்த போலி வணக்க போலி விஷயம் நமக்கு வேண்டாம் நோம்புல மட்டும் வந்து என்ன செய்றாங்க பள்ளிக்கு உட்காந்து தொழுகிறாங்க நோன்புடிக்கிறாங்க நோம்பு முடிந்தவுடனே அவர்களை காண முடியவில்லை என்ன நோன்பு இது இப்படி நோன்பு தேவையில்லை நோன்புக்கு தனிப்பட்ட சிறப்பு சொல்லப்பட்டதுக்கான உணவை சாப்பிடாம விட்டுக்கிறான் நோம்புடைய பகல் நேரத்தில் குடிக்காம விட்டுக்கிறார் ஆசையை தடுத்துக்கிறார் எனக்காக அதுக்காக கொடுக்கிறான் ஆகவே நான் மனுஷா அல்ல இந்த ரகசியத்தை ஒவ்வொருவரும் விளங்கி கொள்ளுங்க அல்லா என்னை பார்க்கிறான் பாங்கு சொல்லப்படுகிறது காம சொல்லப்படுகிறது இனிமேல் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது ரூமுக்குள்ள இருக்கக்கூடாது ஆண்கள் பள்ளிக்கு போயிடணும் பெண்களே நீங்க உங்களுடைய தொழுகையை உங்களுடைய வீட்டில் ஆரம்பித்து விட வேண்டும் ஒரு தவறு நடக்க போகிறது நடக்கிறதுக்காக எண்ணம் வருகிறது ஆசை வருகிறது தவறுல இருக்கிறோம் சில நேரத்துல மனிதண்ட வகையில் வகையில பயம் வருகிறது எல்லாம் பார்க்கிறான் விட்டு விடுங்கள் அது எவ்வளவுக்கு இன்பமாக செய்தான் காட்டினாலும் எவ்வளவுக்கு லாபகரமான தொழில் என்று செய்தான் காட்டினாலும் ஹராம் அல்ல பாக்குறான் நீ உண்மையில் நோம்பாளியா உண்மையிலே அல்லாவுக்காக நோன்பு நோட்டாயா நீ நோன்பு நோக்கவில்லை தண்டிப்பான அல்லவா நீ நோம்பு நோட்டாய் அல்லாஹு தாலா அதில் மட்டுமா தண்டிக்கிறான் இதுல தண்டிக்க மாட்டானா அல்லாஹு தாலாவுடைய விருப்பத்தை பெற வேண்டும் என்பதற்காக அல்லவா நீ தாய் திருந்தாய் பசித்திருந்தாய் ஆசையை கட்டுப்படுத்தி இருந்தாய் ஏன் நீ அல்லாவிடத்தில் நன்மை பெற வேண்டும் ஏன் தொழுதால் நன்மை இல்லையா நோன்புக்கு மட்டும் ஒரு சட்டமா ஆக இந்த ரகசியத்தை விளங்கி என் வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டேன்டா இந்த நோன்பு இந்த ரமுதானுடைய நோன்பு என் வாழ்க்கையை அமைத்த மாதமாக நோன்பாக மாறி நான் ஒரு நல்ல மனிதனாக ஆகலாம் அகலா அல்லாஹ் அப்படிப்பட்ட ரகசியத்தை இன்ஷால்லா விளங்கி நாம் என்ன செய்வோம் செயல்படுவோம் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தொகி செய்வானாக ஆஹ் அலஹம்துல்லாஹ் ரபுல் ஆலமி